15/3/2025 வருகிற சனிக்கிழமை பங்குனி மாதத்தின் முதல் நாள். இந்த பங்குனி மாதத்தின் முதல் நாள் நிலைவாசலை இந்த ஒரு பொருளை ஜஸ்ட் நீங்கள் சும்மா ஊதி விடுங்க, இல்லை தூவி விடுங்க. அந்த மாதம் முழுவதுமே உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அந்த மாதம் முழுவதும் பணம் இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை இருக்காது. ஏதாச்சும் ஒரு வகையில் உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய கடன் பிரச்சனையும் விரைவிலே அடைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க தொடங்க ஆரம்பிக்கும். மகாலட்சுமி தாயார் நிரந்தரமாக வீட்டில் தங்க ஆரம்பிப்பாங்க. இந்த பங்குனி மாதத்தின் முதல் நாள் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்றத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து அனைத்து மாதத்திலுமே செய்யலாம். உங்களுக்கு வந்து பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும், வீட்டில் நல்ல நேர்மறை ஆற்றல் இருக்கணும்னு நினைக்கிற அனைவருமே நீங்கள் இந்த விஷயத்தை செய்யலாம். ஸோ அது என்னென்ன டீட்டெயில் பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் Pranav Samayalarai subscribe பண்ணாத ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்கள் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். பொதுவாகவே நம்ம ஒரு மாதத்தின் முதல் நாள் அந்த நாள் நல்லா இருக்குது, நல்லா போகுது அப்படின்னா அந்த மாதமே நல்லா போகும் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் ஒரு ஒரு வாரமும் அந்த வாரத்தின் முதல் நாள் நம்ம சுறுசுறுப்பாக நம்மளுடைய வேலைகளை செய்யும் பொழுது அந்த வாரம் முழுதுமே அதே மாதிரி நம்ம வேலைகளை கரெக்டாக செய்வோம்னு ஒரு நம்பிக்கை. அதே மாதிரி தான் பொதுவாக ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாள், அதாவது ஆங்கில மாதத்தின் முதல் நாள் அப்படின்னா தமிழ் மாதத்தின் முதல் நாள் இதை இங்கே செய்யுங்க. அந்த மாதம் முழுதுமே உங்கள்கிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். இப்போ பங்குனி மாதத்தின் முதல் நாள் பார்த்தீங்கன்னா இந்த 15ஆம் தேதி வருது. அப்போ இதை நீங்கள் காலை வேளையில் முடிஞ்சுச்சுன்னா காலையிலே செய்யுங்க. முடிந்தவரை மதியம், அதாவது ஒரு 12 மணிக்குள்ள இதை செய்கிறதுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதற்கு நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ரூபாய் நோட்டு, அது 10 ரூபாய் இருக்கலாம், இல்லை 500 ரூபாய் நோட்டாக இருக்கலாம், இல்லை 100 ரூபாய் நோட்டாக இருக்கலாம். ஸோ நீங்கள் உங்களுடைய நாட்டில் என்ன கரன்சி பயன்படுத்துகிறீங்களோ அதையும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம பொதுவாக என்ன கரன்சி யூஸ் பண்ணுறோமோ அதில் ஏதாச்சும் ஒரு நோட்டு எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து வலது கை, உங்களுடைய வலது கையில் அந்த இப்போ ஒரு 100 ரூபாய் எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த 100 ரூபாய் நோட்டை அந்த வலது கையில் வைத்துக்கணும். அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா cinnamon, அந்த பட்டை, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த cinnamon, அதை வந்து பவுடர் ஆக்கிக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பவுடர் எடுத்துக்கோங்க. அந்த ரூபாய் நோட்டுக்கு மேலே அதை வைத்துக்கோங்க. இதை வச்சுட்டு உங்களுடைய வாசலுக்கு வெளி பக்கமாக போய் நின்றுக்கோங்க. நிலை வாசலுக்கு வெளி பக்கமாக நின்றுட்டு காலையிலேயே, அதாவது நீங்கள் காலையிலே எந்திரிச்சு சுத்தபத்தமாக குளித்து முடிச்சுட்டு இந்த வேலையை நீங்கள் செய்யலாம். இல்லை சுத்தமாக இருக்கீங்கன்ற பட்சத்தில் முகம் கை கால் கழுவிட்டு கூட இதை நீங்கள் செய்யலாம். ஸோ மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக்கோங்க. குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு எனக்கு வந்து பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும், வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கணும்னு வேண்டி அந்த cinnamon பொடி அப்படியே ஊதி விடுங்க. அது ஊதி விடும்பொழுது வீட்டோட உள்பக்கம் வெளிப்பக்கம் வாசல் எல்லாத்துலேயுமே விழும். ஸோ அது அப்படியே இருக்கட்டும். ஒரு 10லேருந்து 15 நிமிடம் அப்படியே இருக்கட்டும். அந்த என்ன ரூபாய் நோட்டு வச்சுருக்கீங்களோ அந்த ரூபாய் நோட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு பணம் வைக்கும் இடத்துல இல்லை பர்ஸில் வச்சுருங்க. ஸோ இது அப்படியே நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளும் செய்யணும். இதை வந்து தொடர்ந்து செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்ககிட்ட வீட்டில் நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். நல்ல நேர்மறை ஆற்றல் இருக்கிறதையும் நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. பணம் சேருவதையும் நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. மகாலட்சுமி தாயார் இந்த இடத்துல, அதாவது இந்த வாசனை இருக்கக்கூடிய இடத்துல கண்டிப்பாக உங்கள் வீடு தேடி வர ஆரம்பிச்சிருவாங்க.
எந்த இடத்துல மகாலட்சுமி தாயார் அனுகிரகம் கிடைக்குதோ, எங்கே இருக்காங்களோ அங்கே ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட பணம் எப்பொழுதுமே சேர தொடங்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி வாசனை மிகுந்த இடங்களில் மகாலட்சுமி தாயார் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி துர்நாற்றம் இருக்கக்கூடிய இடங்களில் கண்டிப்பாக அவங்க இருக்க மாட்டாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வீட்டை நல்லா கம கம கமன் வாசனையாக வச்சுக்கோங்க, சுத்தமாக வச்சுக்கோங்க. ஒட்டடைகள் தூசிகள் சேராத மாதிரி பார்த்துக்கோங்க. நிலைவாசல் எப்பொழுதுமே மங்களகரமாக இருக்கணும், ஒட்டடை படிந்து இருக்கக்கூடாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் சிம்பிளாக ஒரு சின்ன கோலம் போடுங்க. இது எல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள் தான். அது மட்டும் இல்லை, வாசலில் கொஞ்சமாக வாசனை மிகுந்த மலர்களை நீங்கள் வைங்க. இந்த மாதிரி அங்கே வைக்கும் பொழுது நல்ல நறுமணம் இருக்கும். அங்கே ஆட்டோமேட்டிக்காக மகாலட்சுமி தாயார் வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிப்பாங்க. ஸோ இதை தவிர்த்து வீட்டுக்குள்ளே அழுக்கு துணிகள் சேர்த்து வைக்கிறது, உடைந்த பொருட்கள் வீட்டில் இருக்கிறது, இது எல்லாமே அப்புறப்படுத்திடுங்க. எப்பொழுதுமே துணிகள் எல்லாமே குவியல் குவியலாக சேர்த்து வைக்கக்கூடாது. அதை வந்து ப்ராப்பராக வாஷ் பண்ணி மடித்து வச்சிடணும். அந்த ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணி வச்சுருங்க. நம்ம வந்து துவைக்கிறதுக்கு ஒரு வாரம் இல்லைன்னா அதை வந்து துவைச்சி முடிச்சுட்டு அப்படியே போட்டு ஒரு வாரம் அப்படியே வைப்போம். இந்த மாதிரியெல்லாம் வைக்கக்கூடாது. ஸோ எந்த இடத்துல அந்த கப்போர்டில் பார்த்திங்கன்னா அடுக்கி அழகாக நீட்டாக இருக்கிற இடத்துல மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க அந்த வீட்டில் அப்படின்றது ஒரு ஐதீகம். அப்படியே எடுத்து எடுத்து நம்ம வந்து சொருகி சொருகி வைப்போம். அந்த மாதிரி வைக்கக்கூடாது. ஆர்கனைஸ்டாக கபோர்டை வந்து க்ளீனாக வச்சுக்கிறது நீங்கள் எப்போவுமே ஒரு ப்ராப்பரான ஒரு மெத்தடை பயன்படுத்தி நீங்கள் அதை எப்போவுமே வச்சுக்கோங்க. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். இது வந்து பொதுவாக மகாலட்சுமி தாயார் மட்டும் இல்லை, நமக்குமே அந்த மாதிரி நீட்டாக இருக்கும் பொழுது நமக்கு பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். இது எல்லாமே நான் ஆல்ரெடி உங்களுக்கு பதிவாகவும் சொல்லியிருக்கேன், என்னென்ன விஷயங்கள் வீட்டில் செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றது. இப்போ வந்து இந்த பங்குனி மாதத்தின் முதல் நாள் இந்த cinnamon பொடியை நீங்கள் ஊதி விடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதை செய்யும் பொழுது நீங்கள் முக்கியமாக இன்னும் ஒரு விஷயம் நோட் பண்ணிக்கணும். ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற நேரங்கள் நீங்கள் செய்யுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி, அதாவது காலையிலேருந்து இரவுக்குள்ளே எப்பொழுது வேணால் அதை நீங்கள் செய்யலாம். கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு வெல்லம், அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, இல்லைன்னா ஒயிட் சுகர், இதை வந்து தூவி விடுங்க. மண்பாங்கான இடம் மரத்துக்கடியில் தூவி விட்டு வந்துடுங்க. ஸோ அப்படி தூவி விடும் பொழுது உங்களுடைய கடன் அடையணும், கர்ம வினை தீரணும் அப்படின்னு வேண்டிட்டு தூவி விடுங்க. இது வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து எறும்புகள் சாப்பிடும் பொழுது அந்த எறும்புகளுக்கு பல லட்சம் பேருக்கு நீங்கள் அன்னதானம் செய்யணும் என்ன பலன் கிடைக்குமோ அதை அந்த எறும்புகள் உங்களுக்கு கொடுக்குது. அப்போது அந்த ஒரு சின்ன துண்டு வெல்லம் இல்லை கொஞ்சம் சர்க்கரை பார்த்தீங்கன்னா உங்களுடைய கர்ம வினையை படிப்படியாக குறைக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த பிறவில் நம்ம ஏதோ தெரிந்தோ தெரியாமலோ கஷ்டம் இருக்குது, ஏதோ ஒரு விஷயம் நம்ம வந்து கஷ்டத்தில் இருக்கோனாலும் சரி, அந்த கஷ்டங்கள் அனைத்துமே தீர்க்கிறதுக்கு இந்த எறும்புகளுக்கு நீங்கள் வைக்கக்கூடிய உணவு அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக உதவி செய்யும். இதை வந்து இந்த பங்குனி மாதத்தின் முதல் நாள்லேருந்து செய்யுங்க. ஒரு தொடர்ந்து ஒரு 15 நாளோ இல்லை 30 நாளோ ஒரு மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 48 நாளோ நீங்கள் செய்து பாருங்களேன். கண்டிப்பாக நீங்கள் ஏதாச்சும் ஒரு பெரிய கஷ்டத்தில் இருக்கீங்க, கடன் பிரச்சனை இருக்கீங்கன்னா அது உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாமல் ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அதற்கான பண வரவு நம்மளை தேடி வர ஆரம்பிக்கும். ஸோ இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன் தெரிய ஆரம்பிக்கும். முடியாத பட்சத்தில் உங்களால் எப்பொழுதெல்லாம் முடியுதோ அப்பொழுது தான் செய்யுங்க. அது மட்டும் இல்லை, குறிப்பாக அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்களை இந்த மாதிரி தானம் செய்வது நல்ல பலனை கொடுக்கும். இப்போ இன்றும் பௌர்ணமி, நாளை தினமும் பௌர்ணமி. அப்போது இன்றையிலேருந்து கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பங்குனி மாதத்தின் முதல் நாள் அந்த 1ஆம் தேதியிலிருந்தும் நீங்கள் கணக்கு வச்சுக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி செய்யும் பொழுது, அதாவது நம்ம எறும்புகளுக்கு உணவு வச்சா நமக்கு எப்படி வந்து கடன் அடையும் அப்படின்ற ஒரு டவுட் வரும். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய கர்ம வினையை தீர்க்குது. நம்ம கர்ம வினையின் காரணமாக தான் நம்ம கஷ்டப்படுவோம். அப்போ அந்த கர்ம வினை தீர்ந்தாலே நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்குது. அப்போ நம்ம ஒரு லட்சம் பேருக்கு உணவு அளிக்க முடியாது. அப்போது நம்மளால் அந்த அளவுக்கு வசதி இல்லை, அந்த மாதிரி செய்ய முடியல அப்படின்னாலுமே எறும்புகளுக்கு அதை சாப்பிடும் பொழுது, எறும்புகளுக்கு நீங்கள் உணவளிக்கும் பொழுது அந்த பலன் உங்களுக்கு கிடைக்குது. இதை நீங்கள் மரம் மண்பாங்கான இடத்துல வைக்கும் பொழுது பகல் நேரமாக இருந்தால் ஓகே, இன்கேஸ் இரவு நேரமாக இருக்குது நான் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டு வாசல் இருக்குது பார்த்தீங்களா, வாசலுக்கு வெளிப்பக்கமாக ரைட்டில் கொஞ்சமாக இதை வச்சுருங்க. இதை ஒரு ஹேபிட்டாகவே வச்சுக்கோங்க. தினம்தோறும் ஏதாச்சும் ஒரு விலங்குகளுக்கு பறவைகளுக்கு நீங்கள் உணவளிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம ஒரு உயிர்களுக்கு உணவளிக்கும் போது அது எந்த வித பாதிப்பும் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்காது. அது நமக்கு நல்ல மாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம பிரச்சனைகள்லாம் தீர்க்கும். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அதனால தான் நம்ம பெரியவங்களும் பார்த்திங்கன்னா வாசலில் மாக்கோலம் போடுறது, அந்த அரிசி மாவு பச்சரிசி மாவை அரைச்சி அதில் மாக்கோலம் போடுவோம். அதை வந்து எறும்புகள் சாப்பிடும். பச்சரிசியை தானமாக நீங்கள் இந்த மாதிரி எறும்புகளுக்கு கொடுக்கறதுனால உங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றதுனால அதை நம்ம செய்வோம். இப்போ இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் செய்ய முடியல அப்படின்னாலுமே கொஞ்சமாக பச்சரிசியை மிக்சியில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. ஒன்றும் பாதியமாக அந்த நொய் மாதிரி இருக்கும், அந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. அதுக்கு கூட கொஞ்சம் வெல்லம் கலந்து அதை கூட நீங்கள் தூவி விடலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் செய்து பாருங்கள். நம்ம இதால் வந்து எந்த வித நஷ்டமும் நமக்கு ஏற்படாது. நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பூன் தினந்தோறும் இந்த மாதிரி பச்சரிசி வெல்லம் கலந்து வைக்கும் பொழுது, இல்லை வெல்லம் மட்டும் கூட வைங்க, ஏதாச்சும் ஒரு இனிப்பு வைக்கிறதுனால இந்த மாதிரி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை தீர ஆரம்பிக்கும். அதை நீங்கள் இந்த பங்குனி மாதத்துலேருந்து செய்ய ஆரம்பிங்க. முடிஞ்சவங்க இந்த பௌர்ணமிலேருந்து கூட செய்ய ஆரம்பிங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயம். நீங்கள் இதை செய்கிறதுனால நமக்கு எந்தவித நஷ்டமும் கிடையாது. அதற்கு பதிலாக நமக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை மட்டும் செஞ்சுட்டு நம்ம சும்மா இருக்கலாம், நமக்கு எல்லாமே நடக்கும் வெயிட் பண்ணக்கூடாது. நம்ம உழைப்பை கண்டிப்பாக அதில் போடணும். அதில் முயற்சிகள் தொடர்ந்து செய்யும் பொழுது அதில் வெற்றி கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.